வணக்கம். பூமியில் விதைக்கப்பட்ட விதை கூட எதிர்ப்பை சமாளித்து முளைத்து காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் காட்டில் சிங்கத்தால் கொல்லப்படுகின்ற நிலையில் உயிர் வாழும் மான் கூட பிரச்சனைகளை சமாளிக்கின்றது. பெரிய மீன்களால் ஆகாரத்துக்காக விழுங்கப்படும் நிலையில் இருக்கும் சிறிய மீன்களும் கடலில் புலம்பாமல் வாழ்கின்றன. மனிதர்களால் எப்பொழுது வேண்டுமானாலும் வெட்டப்படுகின்ற வாழ்க்கையை அனுபவிக்கின்ற மரங்களும் நிமிர்ந்து நிற்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஆகாரத்துக்காக பல மைல்கள் தூரம் பறந்தாக வேண்டிய பறவைகளும் மனம் சலிப்படையாமல் முயற்சி செய்கின்றன. சிறியதான உடலையும் பல கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் எறும்புகள் கூட துவண்டு போகாமல் வாழ்ந்து காட்டுகின்றன. தண்ணீரே இல்லாத பாலைவனத்தில் உயிர் தரிக்க வேண்டிய நிலையில் இருக்கும் ஒட்டகங்களும் எங்கும் ஓடி போகாமல் அதில் வாழ்ந்து காட்டுகின்றன. ஒரு நாள் மட்டுமே வாழ்க்கை என்ற அந்த ஒரு நாளில் உருப்படியாக வாழ்கின்றன. இப்படி பல கோடி உயிரினங்கள் உலகில் வாழ முடியும் என்றால் நம்மால் வாழ முடியாதோ? எப்படியும் வாழ்ந்தே ஆக வேண்டிய வாழ்க்கை. அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் வெறுத்து